போயிட்டார். ரொம்ப தூரம் ஒன்றும் இல்லை, இல்லை அதிகபட்சம் ஒரு மணி நேரம் தான். அப்படி பிரச்சனைனா வந்துடுவார்.
ஹலோ,
ஐயா நான்
கொஞ்சம் கொஞ்சம்
யாரு? ஏன் இல்ல, அண்ணன் வேணாம், ஃப்ரெண்டா இருக்கேன்.
ஐயா கொஞ்சம் வரைக்கும் விலை விடுங்க.
சின்ன உடைப்பு மக்களை சந்திச்சிருக்கீங்க கிட்டத்தட்ட
ஏய் இரு, என்ன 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 பேசாட்டி இரு, வாங்க மாட்டல.
என்ன தள்ளிங்க.
அடே குமுதம் என்ன இதுல?
இல்ல, ஒரு டிவிக்கு எடுத்துக்கிறோமே, அப்புறமேட்டு நான் எல்லா இடமும் போய் மறைச்சிங்கன்னா பண்ணாங்கன்னா இருக்கும் பொழுது.
கேளு.
இல்லை, சின்ன உடைப்பு மக்கள் வந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இன்னைக்கு வந்து சந்திச்சிருக்கீங்க.
ஆ
என்ன
சார், அவங்களோட கோரிக்கை என்ன? அதை வந்து கேட்டு சொல்றாங்க.
கையை மறைக்க அது.
கோரிக்கை அவங்க வந்து ஏழு கோரிக்கை நம்ம சொந்தங்கள் வச்சு போராடுறாங்க.
மறைக்காதீங்க தலைவரா,
அதில் முதன்மையானது மூணு தான். அதில் முதல் இது வந்து அப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது தானே வழக்குறீங்க.
நே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல
ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு வரைவுக்கு கொண்டு வர்றாங்க. அப்போ கொடுக்குற கொடுத்த இழப்பீடு திருப்பி இருபத்தி ஒன்றில் தான் இவங்க வர்றாங்க. இப்போ அந்த பதிமூணில் கொடுத்த இழப்பீடை இப்போ அது வந்து இது பண்ண முடியாதுன்னு அவங்க கேட்குறது மற்ற இடங்களை போல் இல்லை.
லைட்டாக தள்ளி.
இப்போ சிப்காட்டுக்கு நிலப்பறிப்பு அல்லது சென்னை பரந்தூரில் அந்த விமான இப்போ ஐயாயிரம் ஏக்கரில் எடுக்கிறதுக்கெல்லாம் என் மக்கள் முழுக்க எதிர்க்கிறாங்க. எங்கள் விளைநிலங்களை வாழ்விடங்களை விட்டு வெளியேறும். ஆனால் இந்த எங்கள் மக்கள் வந்து கொடுத்துட்டு சரி நாங்கள் இடத்த கொடுத்துட்றோம், மீள் குடியமர்வுக்கு வேறு இடம் தாங்கங்கிறாங்க. அந்த இடத்தை அவங்களே தேர்வு பண்ணி சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் மூணு சென்ட் நாலு சென்டில் ஒரு வீடை கட்டி, ஏன்னா இந்த வீடை இடிக்க விட்டுட்டு அறுபது எழுபது ஆண்டுகளாக வாழ்ந்த நிலத்தை விட்டுட்டு போகும்போது நீங்கள் இப்போ இந்த இடத்துலேருந்து வெளியில் போகிறதுங்கிறது ஒரே நாளில் நாத்தங்காலேருந்து செடியை பிடுங்கி வேறு இடத்துல நடுற மாதிரி தான். நாங்கள் சொந்த நிலத்திலே சொந்த ஊர்லேயே அகதிகளாக வேறு இடத்துக்கு போகிற மாதிரி தான். அப்போ அது வந்து வாழ்விடத்தையும் வாழ்வாதாரத்தையும் விட்டுட்டு அவர் சொல்கிற மாதிரி குளம் இங்கே இருக்குது, பூக்கொல்லை இங்கே இருக்குது, பள்ளிக்கூடம் இங்கே இருக்குது பிள்ளைகளுக்கு, எங்கள் முன்பாட்டம் பாட்டம் பாட்டெலாம் புதைச்சது எரிச்சதெல்லாம் இங்கே தான் இருக்குது, கோயில் இங்கே தான் இருக்குது. எல்லாத்தையும் விட்டு புதுசாக ஒரு இடத்துல குடியேறதுனா நாங்கள் வேறு ஒரு இடத்துல புதுசாக போய் குடியேறது தான், வேறு நாட்டுக்கு போகிற மாதிரி தான். அப்படி இருக்கும்போது அந்த இடத்த கொடுக்குறதுல இவங்களுக்கு ஒரு சிக்கல் இல்லையே. முதன்மையான கோரிக்கை அதுதான், மீள் குடி அமர்வுக்கு எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்கன்ட்டு. அதை கொடுக்குறதுல ஒன்றும் இல்லையே. வர்றேன் போகிறவனுக்கெல்லாம் என் நிலத்தை வெட்டி எடுத்துக்க, இங்கே வந்து தொழிற்சாலை தொடங்கிக்க, இங்கே வந்து எல்லாம் பண்ணிக்கன்னு சொல்கிற அரசுகள் இதை செய்கிறதுல என்ன சிரமம் இருக்குது? அப்போ வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு என்ன கொண்டு வந்தீங்களோ அதே ஒரு குறைந்த அளவு ஒரு இழப்பு தொகையை கொடுத்துருக்கீங்க. அன்னைக்கு அன்னைக்குள்ளது கொடுத்தா இப்போ இன்னைக்கு எது ஒன்றாலும் இன்றைக்கி ஒரு கம்பி விலை, கட்டடம், ஒரு செங்கல் விலைனாலும் இன்றைக்கி என்ன, இன்றைக்கி இருக்கிற விலை எப்படி, என்ன விலை உயர்வு இருக்குது, எந்த விலைவாசி இருக்கிறது. இப்போ பக்கத்தில் இதே மாதிரி நிலம் எடுத்துகிட்டு நீங்கள் எப்படி வீடு கட்டி கொடுத்தீங்களோ அந்த கிராமம் என்ன சொல்கிறீங்க, பருவம்பட்டின்னு, அதுபோல் எங்களுக்கு பண்ணி கொடுங்கங்கிறாங்க.
மேலே மேலே சார், சமுதாய ரீதியாவே இங்க வந்து குற்றச்சாட்டு இருக்கியா?
இது எது
அதாவது சமுதாய ரீதியாவே மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்க சமுதாயத்தை வந்து இங்க வந்து இவ்வளவு தூரம் டம்ப் பண்றாங்கன்ற மாதிரியே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதுவும் யதார்த்தம் தானே. நீங்கள் வந்து எப்போ எந்த மக்களுக்கு அதிகார வலிமை இல்லையோ, அந்த மக்களுக்கென்று எவன் உயர்ந்த ஒரு ஆளுமையான தலைவன் இல்லையோ, எவன் குரலற்ற மக்களாக இருக்கானோ அவனை தான் நீங்கள் நெருப்பீங்கன்னு வச்சுருக்கீங்க. சான்று உங்களுக்கு சொல்லணும்னா, ஏன் தூத்துக்குடியில் மட்டும் எல்லா நச்சாலைகளும் நிறுவப்படுது? ஏன் சென்னையில் எண்ணூரில் மட்டும் எல்லா நச்சாலைகளும் நிறுவப்படுது? ஏன் கடலூரில் மட்டும் எல்லா நச்சாலைகளும் எடுக்கப்படுது? ஏன் வேளாண் பெருங்குடி நீங்கள் பலாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வச்சு வேளாண்மை செய்கிற முதலாளிகளின் நிலத்தை போய் தொடுறது இல்லையே? ஏன் ஏன் அடித்தட்டு உழைக்கும் மக்களின் இடங்களை போய் தொடுறீங்க? அது காரணம் என்ன? எவன் குரலற்றவனோ, எவன் அரசியல் அதிகாரமற்றவனோ அவனை தான் உங்களால் எளிதாக அழித்து நசுக்க முடியுது, அவனை ஒடுக்க முடியுது. நீங்கள் சூரிய ஒளியில் மின்பூங்கா அமைக்கிறதுக்கு பட்டா நிலங்களை கூட திண்டுக்கல்ல எத்தனை கூட நான் போய் பார்த்தேன், நீங்கள் தேனியில எல்லாம் போய் பார்த்தேரா, திடீர் திடீர்னு நீங்கள் எடுத்துக்கிறீங்க. ஏன்னா அவனால் அவன் கத்துறான், அவன் கூண்டுக்குள்ளேருந்து கூவுற சேவலாக இருக்கான். கூரை மேலே இருந்து கூவுறதுக்கு அவனுக்கு ஒரு சேவல் இல்லை. அதனால இங்கே இருக்க பிரச்சனை உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால எங்கள் மக்கள் சொல்கிறதுல நியாயம் இருக்குல்ல. இப்போ அவங்களுக்கு நீங்கள் யாரும் இல்லைன்னு நினைக்க முடியாது. இதுக்குன்னே நேர்ந்து விட்டுருக்காங்க எங்கள் ஆத்தால பையன். நான் என்னானாலும் சரி நிற்பேன், நீ தேவையில்லாததெல்லாம் நிறைவேற்றாமல் ஒன்றும் செய்ய முடியாது. எதாவது அழிச்சு போடலான்னு வச்சுக்கணும் வரைக்கும் போடலாம்லாம் ஒன்றும் நீ பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒரே ராத்திரியில் நான் வர அடித்தாலும் ஒரு மணி நேரம் தானே. மகிழ்வுந்திலே வந்தாலும் மூணு மணி நாலு நாலஞ்சு மணி நேரம் தானே வந்துடுவேன். நீ என்னை தாண்டி தான் தொடணும். கோரிக்கை நியாயமாக இருக்குது. என் மக்கள் வந்து அவங்க கேட்குறதே எங்களுக்கு ஒரு நீ என்ன சொல்கிறது, ஒரு அஞ்சு கோடி கொடு, ஆறு கோடி கொடு, மாளிகை கட்டி தாள்னு தான் சொல்லணும். மூணு சென்டில் இருக்கிற வீடுகள் போல் நாங்கள் எங்கள் பிள்ளை குட்டி கூட்டி போய் ரோட்டில் நிற்க முடியாது. உனக்கு வீட்டை கொடுத்துட்டு நாங்கள் நீண்ட காலமாக உழுது புதைச்சி விளைநிலமாக்கி வெள்ளாண்மை செஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்த வாழ்வாரத்தை விட்டுட்டு தெருவில் நிற்க முடியாதுல்ல. இந்த நாடு கட்டமைக்கிறது பேர். ஏர்போர்ட்டை விரிவாக்கம் செஞ்சுட்டா நாடு வளர்ந்துருங்கிற. ஐயோ, பறக்கிறதுக்கு வண்டி இல்லை. காலையில் பதினோரு மணிக்கு கிளம்புறவன் நான் நாலு மணிக்கு இறங்கியிருக்கேன்னு சாப்பிடக்கூட இல்லை. ஏன்னா ஒரு வண்டி தான் இருக்கும். அவன் எடுக்கிறது தான் நேரம், அவன் விதிக்கிறது தான் கட்டணம். இருபத்தி நாலாயிரம் செலவழிச்சு வந்திருக்கேன் ஒரு பயணத்துக்கு. போகிறதுக்கு இருபத்தி நாலாயிரம், ஐம்பதனாயிரம் செலவழிக்க முடியுது. பறக்க வண்டி இல்லை, அப்புறம் எதுக்கு நீ ஏர்போர்ட் வந்து ஐநூறு ஏக்கரில் கட்டுற, ஆறாயிரம் ஏக்கரில் கட்டுற, ஏன் இதெல்லாம் என்னது? இப்போ இதனால நாடு நீங்கள் வளர்ந்துருமா? சொந்த நாட்டு மக்களை பட்டினியாக போட்டு பறக்கிற வானூர்தியை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் சரி. மதுரையில்
திரும்ப நான் வரேன்.
இந்த மேலூர்ல சார்,
போராட்டம் தான்.
சார் மேலூர்ல.
அதே அதை தான் தெளிவாக எங்கள் தலைவர் எப்போ சொல்கிறாரு பாருங்க. தொடக்கத்தில் அவர் போராட தொடங்கும் போது ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, மற்ற இனங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் எப்போதாவது போராட்டம் வரும், நமக்கு போராட்டமே வாழ்க்கையாக மாறிடுச்சுறான்ட்டு.
ஏய் முடிஞ்சிடும்.
எங்களுக்கு தண்ணியா, சாப்பாடா, உடையா, வேலையா, எதாக இருந்தாலும் நாங்கள் போராடணும். அது அதனால இப்போ இங்கே இவங்களுக்குன்னு ஒன்றும் பேசுறதுக்குன்னு ஒருத்தர் இல்லை, அது இல்லைன்னு நினைக்காதீங்க. அடித்தட்டு மக்கள் உழைக்கும் மக்கள் இவங்களுக்குன்னு இவங்க இவங்க வாக்கு தான் இந்த இடத்துல வெற்றியை தீர்மானிக்கும்னா நீங்கள் எங்களை இவ்வளோ எளிதாக பேர்த்து எறிய முடியாதுல்ல.
என்ன ப்ரோ பண்றீங்க?
ஆறு கிராமம் தானே நினைக்கிறீங்க, அப்படி இல்லை இல்லை. அவங்களுக்குன்னு அவங்களுக்குன்னு ரத்த சொந்தங்கள் நாங்கள் இருக்கோம்ல, நாங்கள் என்ன வேற்று கிரகவாசிகளான்னு இவங்கெல்லாம் யாரு நினச்சிருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சொல்கிறது தான், நீ அரிட்டா பெட்டியிலையும் சரி, நீ பரந்தூர் விண்ணூர் நிலையத்துக்கு இடமும் சரி, நீ சிப்காட் தொழிற்சாலைக்கும் சரி, இந்த என்ன ஒரு இது சின்ன உடைப்பு ஊரில் வந்து நீ எதுவும் சரி, நீ எடுத்துரு பார்ப்போம்.
சின்ன உடைப்பு சார், அதாவது மத்திய அரசோட திட்டங்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி இருந்தாலும் மாநில அரசு வந்து ஒன்றி போற மாதிரி செயல்படுறது தெரியுது.
நாடகம், இந்த நாடகத்தை நான் வந்து சின்ன வயசில் நினைவு தெரிந்த காலத்துலேருந்து பார்க்குறேன். இப்போ நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். இந்த அரிட்டா பெட்டிக்கு தீர்மானம் போட்டேன்றீங்க, நீட்டுக்கு எதிராக நீங்கள் போட்ட தீர்மானம் என்னாச்சுன்னு கேட்டால் பதில் சொல்லுங்கள். இந்த ஆன்லைன் ரம்மி விளையாட்டுக்கு எதிராக நீங்கள் போட்ட தீர்மானம் என்னாச்சுன்னு பதில் சொல்லுங்கள். இப்போ சட்டசபையில் நீங்கள் தான் கொண்டு வந்துட்டீங்கன்னு திமுக அதிமுக சொல்லுது, அதிமுக சொல்லுது, இல்லை நீ தான் கொண்டு வந்துட்டான்னு. நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறது இப்படி பார்த்து இதில் எவன்டா கொண்டு வந்தான்? இது என்னது இது? நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சுருக்கீங்க, அங்கே போய் தர்க்கம் பண்ணி இல்லை இந்த திட்டத்தை நாங்கள் கைவிடுறோம்னு சொல்ல சொல்லு, நாங்கள் போராட்டத்தை கைவிடுறோம்.
லைட்டா ஜூம் பண்ணு. உலகம் முடிக்க உலகம் முடிக்காதுன்னு.
ஒன்று ஒன்றா நான் கேட்டால் பதில் இருக்கா உங்ககிட்ட? ஸ்டெர்லைட்டு துப்பாக்கி சூட்டுக்கு நீங்கள் விசாரணை வச்சிங்க, அருணா ஜெகதீசன் அம்மா ஓ நீதிபதி தலைமையில். அந்த அறிக்கையை அவங்க தாக்கல் பண்ணி எவ்வளோ நாளாச்சு, எடுத்த நடவடிக்கை என்ன? நீங்கள் இவ்வளோ பேர் இருக்கிறீங்க கற்றறிந்த பெருமக்கள். கொடநாட்டில் அஞ்சு பேர் கொலை செய்யப்பட்டாங்க, செத்தது உண்மை, கொன்னவன் பதில் சொல்லுங்க, செத்து எவ்வளோ நாளாச்சு? அப்போது எது ஒன்றுமே நீங்கள் பொள்ளாச்சி பாலியல் கூட்டு ப வன்பு வன்கொடுமை இருக்குல்ல, அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நீங்கள் கொடுத்த குரல் என்ன, இப்போ எடுத்த நடவடிக்கை என்ன? பகுதி நேர ஆசிரியர்கள் பதிமூணு ஆண்டுகளாக போராடுறானே, அந்த போராட்டத்தை போல் நீங்களும் எதிர்கட்சியாக இருக்கும்போது பங்கேற்றீங்க, நானும் வந்து ஆசிரியர்கள் கூட நின்னேன். அது அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்கள் இப்போ மறுபடியும் போராட வந்தாங்க, போராட அனுமதியாவது கொடுத்துருக்கணும்ல. எந்த பிரச்சனையும் நீங்கள் தீர்த்திருக்கிறீங்க? நீங்கள் எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள்? ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு மகளை எட்டு பேர் வன்புணர்வு செஞ்சு கொலை வன்புணர்வு பண்ணியிருக்கான். அந்த செய்தியை வெளியில் வராமல் மறைக்க போராடுறீங்களே ஒழிய நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? அவன் என்ன மனநிலையில் மனநிலையை பாதிக்கப்பட்ட ஒரு தங்கச்சியை போய் அப்படி எண்ணுவான்னா அவன் நிறைந்த போதையில் இருக்கான், போதையை வித்தவன். அப்போ அதனால தான் நமக்கு இப்போ எரிச்சலாக இருக்குது. இவங்களை நம்பி எந்த இடத்துல நிற்க சொல்றீங்க? நம்பி நின்ன எங்களை நீங்கள் கைவிட்டுருக்கிறீங்க.
சார், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து கேபினட்டு அமைச்சர் வந்து தலைமை மோடி தலைமையிலான கேபினட்டு ஒப்புதல் கொடுத்துருக்கு, அதை பற்றி.
அது நடக்காது, அது சும்மா போட்டு பேசிட்டு. இந்தியா ஒரே நாடானா பதில் இருக்கா உங்ககிட்ட?
தம்பி, நம்ம ஊரில் பாராளுமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தொம்போது தொகுதியும் புதுச்சேரி ஒரு தொகுதியும் சேர்த்து ஒரே நேரத்தில் நடத்துனீங்க, ஒரே கட்டம். ஆனால் வட மாநிலங்களில் எதையாவது ஒரு மாநிலத்தில் ஒரு கட்டமாக நடத்துனீங்கன்னா ஒன்று பதிமூணு, ஒரு மாநிலத்தில் நாலு, ஒரு மாநிலத்தில் எட்டு.
பவுச் உள்ள வருதானே.
கே கேளுங்க தம்பி, நீங்கள் தான் கேள்வி கேட்பீங்க. எட்டு ஏன் பிரித்து பிரித்து நடத்துகிற?
சின்ன உடைப்பு சம்பந்தமா சொல்லுங்க.
முடியலை, உன்னால் நடத்த முடியல. நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி தமிழ்நாட்டில், நாங்களும் விடுதலை சிறுத்தைகளும் அங்கீகாரம் பெற்ற கட்சி. எங்களுக்கு அங்கீ தேர்தல் முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆச்சு தம்பி? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பா நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு எங்களுக்கு அந்த அங்கீகாரம் பெற்ற கடிதத்தை என்ன அனுப்பலை. கேட்டால் ஜார்க்கண்டில் தேர்தல் நடக்குது, இங்கே மகாராஷ்டிராவில் தேர்தல் நடக்குது, எங்களுக்கு வேலை பளுன்னு. ரெண்டு மாநில தேர்தலுக்கே உனக்கு அவ்வளோ வேலை இருக்குன்னு சொல்கிற. இப்போ இப்படி ஒரு கேள்வி கேட்போம். இப்போ இப்போ ஐயா மோடி அரசு, ஐயா சந்திரபாபு நாயுடு, ஐயா நிதிஷ்குமார் தயவுல ஆட்சி நடக்குது. ஒரு வேளை ஒரு பிரச்சனை வருது, ஐயா நிதிஷ்குமார் விலகிடுறாரு, ஆட்சி கலையுது. இல்லை ஐயா சந்திரபாபு நாயுடு வெளியேறாரு, ஆட்சி கலையுது. மறுபடியும் நாடெங்கிலும் தேர்தலா, இல்லை எப்படி இப்போ சட்டசபைக்கும் கலைச்சிட்டு தேர்தல் வைப்பீங்களா, இல்லை மொத்தமாக நாடாளுமன்றத்துக்கு மறுபடியும் கலைச்சிட்டு தேர்வு தேர்தல் வைப்பீங்களா? இது எந்த மாதிரி? இது வேலை இல்லாத வேலை இல்லையா? வேலை இல்லாத தையல்காரன் வந்து யானைக்கு டவுசர் தைச்ச கதையாக இருக்குது.
மரப்புரோக்கணும்.
இப்போ இருக்கிற தேர்தல் முறையில் இந்த வாக்கு இந்த இதில்
சார் நான்
தள்ளி போகிற மரம் ரத்தம் மறைக்க.
என்ன பிரச்சனை?
சார்
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் நாட்டில் வறுமை ஒழிஞ்சிருமா? எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு பெருகிருமா?
வேணாண்ணா, நீங்க விலகி முக்கியமான கேள்வி கேட்க சொல்லியிருக்காங்க ஊர்ல இருந்து.
இல்லை ஏதாவது அப்படி ஏதாவது இருக்கா? இது சும்மா இது வெற்றி வேலை.
நீ ஒரு சின்ன உடைப்பை பத்தி கேட்காம
வேற
அதாவது நடைபெறுகிற சட்டமன்ற
மகிழ்ச்சி.